துபாயில் கன்ஸ்ட்ரக்சன் கம்பெனியில் பணிபுரிய எலக்ட்ரிசியன் மற்றும் பிளம்பர்கள் அதிக அளவில் தேவைப்படுகிறார்கள். அனுபவம் இல்லாதவர்களும் இந்த வேலைகளுக்கு விண்ணப்பிக்கலாம். இந்த வேலைக்கு ஆயிரத்து இருநூறு முதல் ஆயிரத்து ஐநூறு திர்ஹம் வரை சம்பளம் வழங்கப்படுகிறது. தங்குமிடம் இலவசமாக வழங்கப்படுகிறது. எட்டு மணி நேரம் வேலை மற்றும் வாரம் ஒரு நாள் விடுமுறை அளிக்கப்படுகிறது. கூடுதலாக வேலை செய்தால் ஓவர் டைம் கணக்கில் சேர்த்து கொள்ளப்படும். இந்த வேலையில் பணிபுரிய வயது வரம்பு இருபத்தொன்று முதல் முப்பத்தொன்பது வரை இருக்க வேண்டும். இசிஆர் பாஸ்போர்ட் ஏற்றுக்கொள்ளப்படும். கல்வித்தகுதி மற்றும் முன் அனுபவம் தேவையில்லை. எட்டாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு, பன்னிரண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களும் விண்ணப்பிக்கலாம். இரண்டு முதல் மூன்று வாரங்கள் பயிற்சி அளிக்கப்பட்டு அதன் பிறகு தேர்வு செய்யப்படுவார்கள். விருப்பமுள்ளவர்கள் passport copy, biodata, certificate copy ஆகியவற்றை ஒன்பது ஆறு ஐந்து ஐந்து எட்டு பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து ஒன்று பூஜ்ஜியம் என்ற வாட்ஸ்அப் எண்ணுக்கு அனுப்பி வைத்து பயிற்சியில் சேர்வது குறித்த விபரங்களை தெரிந்து கொள்ளலாம். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களது சேனலை Subscribe செய்யுங்கள்.